குறிஞ்சிப்பாடி அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை கூடத்தில் இருக்கும் பிரீசர் அடிக்கடி பழுதாகும் அவல நிலை கண்டுகொள்ளாமல் இருக்கும் அரசு மருத்துவமனை நிர்வாக அதிகாரிகள் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி தாலுகா உட்பட குறிஞ்சிப்பாடியில் அரசு மருத்துவமனை இயங்கி வருகிறது குறிஞ்சிப்பாடியை சுற்றி ஐம்பத்தி ஓரு கிராமங்கள் ஏழை எளிய விவசாய பெருங்குடி மக்கள் வாழ்ந்து வருகின்றனர் இவர்களின் இல்லத்தில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து உயிர் பலி ஏற்பட்டு அந்த பிரேதத்தை பிரேத பரிசோதனைக்காக குறிஞ்சிப்பாடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றால் பிரீசர் ஒர்க் ஆகவில்லை என்று சர்வசாதாரணமாக கூறிவிட்டு கடலூருக்கு செல்லுங்கள் என்று அனுப்பிவிடுகின்றன இதனால் தன் குடும்பத்தில் ஒரு இழப்பையும் சந்தித்து அந்த குடும்பத்தினர் கடலூருக்கு செல்வதற்கான செலவுகள் திருப்பி எடுத்துக்கொண்டு வருவதற்கான செலவுகளும் செய்ய முடியாமல் அந்நேரத்தில் திகைத்து நிற்கின்றன ஆகையால் இதையெல்லாம் தவிர்க்க வேண்டுமென்றால் குறிஞ்சிப்பாடி அரசு மருத்துவமனையில் நிரந்தரமாக ஃப்ரீசர் பழுதுகளை நீக்கியோ அல்லது புதிய ஃப்ரீசர் வைப்பதற்கோ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியருக்கு சமூக ஆர்வலர்களும் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய பொதுமக்களும் கோரிக்கை வைத்துள்ளனர்